வணக்கம், இது nijakan. இலங்கையில் ஐந்து வருடங்களுக்கு பிறகு புதிய வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியிருக்கின்றது. இதன்படி எதிர்வரும் மாதம் முதல் வாரத்திலிருந்து புதிய வாகனங்களை இறக்குமதி செய்யலாம். இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு மார்ச் மாதம் முதலாம் திகதி முதல் வாகன இறக்குமதிக்கு அப்போதைய ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருந்தது. அதைத் தொடர்ந்து வாகன இறக்குமதிக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நடவடிக்கை எடுத்திருந்த நிலையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இப்போது புதிதாக ஆட்சி பீடம் ஏறிய anura kumara Dissanayake வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கியிருக்கின்றார். வாகன இறக்குமதிக்கான அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக்க சம்பத் மரஞ்சிகே தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதி தொடர்பான விசேட வர்த்தமானி அறிவிப்பு நிதி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற விதத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் கடந்த பதினோராம் திகதி வெளியிடப்பட்டது. இந்த வர்த்தமானி அறிவிப்பின் பிரகாரம் உற்பத்தி செய்யப்பட்ட திகதியிலிருந்து பத்து வருடங்களுக்கு மேற்படாத வாகனங்களுக்கு இருநூறு முதல் முன்னூறு வீதம் வரையான வரி அறவிட அரசாங்கம் தீர்மானித்திருக்கின்றது. அத்துடன் சில வாகனங்களுக்கு இயந்திர கொள்ளளவுக்கு ஏற்ற வகையில் வரி அறவிடவும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்த பின்னணியில் வாகனங்களின் விலையில் பாரிய அதிகரிப்பு ஏற்படும் என எதிர்வு கூறப்படுகின்றது. வாகன இறக்குமதிக்காக இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் ஒதுக்கீடு செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்திருந்தார். அவர் ஐந்து வருடங்களாக வாகன இறக்குமதி நிறுத்தி வைக்கப்பட்டதை தொடர்ந்து நாட்டின் பொருளாதார நிலைமையை வளமைக்கு கொண்டு வருவதற்காக தற்போதுள்ள வாகனங்களை புதுப்பிக்க வேண்டியுள்ளது. ஏனென்றால் ஐந்து வருடங்களுக்கு முன்னர் கொண்டு வந்த வாகனங்களே தற்போதும் உள்ளன. சுற்றுலாத்துறை முன்னேற்றம் அடைவதற்கும் தொழில்துறை அபிவிருத்தி அடைவதற்கும் போக்குவரத்து துறை முன்னேற்றம் அடைவதற்கும் பொருளாதார நிலைமைகள் வளமைக்கு வர வேண்டுமென்றால் வாகன இறக்குமதி அவசியமாகின்றது. பழைய வாகனங்களுக்கான புதுப்பித்தல் செயல்பாட்டு செலவினங்கள் அதிகமாக இருக்கின்றன. பொருளாதார ரீதியில் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறியிருந்தார். அந்நிய செலாவணியை பாதுகாத்த வண்ணம் மீண்டும் பொருளாதார நெருக்கடிக்கு செல்லாத விதத்தில் வாகன இறக்குமதியை செய்வது மிகவும் முக்கியமானது. நாடொன்றுக்கு வாகனம் அத்தியாவசியமானது என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தற்போது எம்மிடம் ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர் மாத்திரமே கையிருப்பில் உள்ளது. நாம் இன்னும் சரியான இடத்திற்கு வரவில்லை.
ஆறு பில்லியன் என்பதை ஏழு பில்லியனாக அதிகரித்துக் கொள்ள வேண்டும். மூன்று கட்டங்களின் கீழ் வாகனங்களை இறக்குமதி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. பயணிகள் போக்குவரத்து வாகனங்கள், வணிக வாகனங்கள் மற்றும் தனிப்பட்ட வாகனங்கள் என மூன்று கட்டங்களாக இறக்குமதி செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளன என மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். ஐந்து வருடங்களுக்கு முன்னர் சுமார் இருபத்தி நான்கு லட்சத்திற்கு விற்பனை செய்யப்பட்ட சிறிய ரக கார்கள் தற்போது ஐம்பது லட்சத்தை தாண்டும் நிலை ஏற்பட்டுள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரஞ்சிகே தெரிவிக்கின்றார். வாகன இறக்குமதி தொடர்பாக குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருந்தது. அந்த குழுவுக்கு நாங்கள் எங்களது யோசனைகளை முன்வைத்திருந்தோம். நிதி அமைச்சு கடந்த காலங்களில் எங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தது. எங்களிடமிருந்து பெற்றுக்கொண்ட யோசனைகளின் அடிப்படையிலேயே இந்த தீர்மானம் எட்டப்பட்டது. ஐந்து வருடங்களாக வாகனங்களை இறக்குமதி செய்யாதிருந்த நிலையில் திடீரென வாகனங்கள் இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சரியான மற்றும் முறையான விதத்தில் இதை முன்னெடுக்க வேண்டும். அது தொடர்பில் நிதியமைச்சும் இலங்கை மத்திய வங்கியும் செயல்படுகின்றன. இந்த வாகன இறக்குமதிக்கு முன்பாக ஜனாதிபதி, உரிய அதிகாரிகள் மற்றும் வாகன இறக்குமதியாளர்கள் ஒன்று கூடி கலந்துரையாடினால் நல்லது என நினைக்கின்றேன் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரஞ்சிகே குறிப்பிடுகின்றார். குறைந்தபட்சம் சுமார் முப்பது லட்சம் ரூபாய் வரை வரி காணப்படுகின்றது. வாகனங்களின் அடிப்படையில் அது மாற்றமடையலாம். டொலரின் பெறுமதி தற்போது முன்னூறு இலங்கை ரூபாய் என்பதனால் சிறிய ரக நேனோ அல்லது ஆல்டோ போன்ற கார்கள் ஐம்பது லட்சம் ரூபாயை தாண்டும் என நினைக்கின்றேன். ஜப்பான் ஆல்டோ ரக காரின் விலை அறுபத்தி ஐந்து லட்சம் வரை அதிகரிக்க கூடும் என நினைக்கின்றேன். ஐந்து வருடங்களுக்கு முன்னர் ஜப்பான் ஆல்டோ ரக வாகனம் ஒன்றை நாங்கள் இருபத்தி ஏழு அல்லது இருபத்தி எட்டு லட்சத்திற்கு விற்பனை செய்தோம். இந்தியன் ஆல்டோ கார் இருபத்தி மூன்று அல்லது இருபத்தி நான்கு லட்சத்திற்கு விற்பனை செய்யப்பட்டது என அவர் கூறுகின்றார். புதிய வாகனங்களின் விலை பாரிய அளவில் அதிகரிக்கும் நிலையில் புதிய வாகனங்களை வாங்கும் கனவு என்றுமே சாதாரண ஒருவருக்கு நிஜமாகாது என ரத்தினபுரியைச் சேர்ந்த வாகன விற்பனையாளரான ஆர் ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். செலரியோ போன்ற வாகனங்களையே இறக்குமதி செய்யவுள்ளதாக வாகன இறக்குமதி செய்யும் நிறுவனங்கள் சொல்கின்றார்கள். ஆல்டோ போன்ற வாகனங்களை கொண்டு வருவதில்லை என அந்த நிறுவனத்தில் உள்ள அதிகாரியொருவர் என்னிடம் தெரிவித்தார். செலரியோ கார் எழுபத்தி ஒரு லட்சத்திற்கு அதிகமான விலைக்கே விற்பனை செய்யப்படும். அப்படியென்றால் புதிய வாகனம் ஒன்றை குறைந்த விலையில் வாங்க முடியாத சூழ்நிலையே உருவாகியுள்ளது. பதினேழு அல்லது பதினெட்டு லட்சம் ரூபாவிற்கு புதிய கார்களை கொண்டு வந்த காலம் போக இப்போது அடிமட்டத்திலுள்ள ஒருவர் புதிய காரை வாங்க எழுபது லட்சம் ரூபாய் செலவிட வேண்டியுள்ளது. என்னை பொறுத்தவரை பழைய வாகனங்களின் விலை குறையும் நிலைமை இல்லை. வாகனங்களை இறக்குமதி செய்வது வசதியானவர்களுக்காகவா என்ற கேள்வி எழுகின்றது. இப்போதுள்ள நிலைமையில் சாதாரண ஒருவரால் புதிய வாகனம் ஒன்றை வாங்க முடியாத சூழல் ஏற்படும் என வாகன விற்பனையாளரான ஆர் ராஜேந்திரன் தெரிவிக்கின்றார். புதிய வாகனங்கள் இல்லாமையால் வாகனங்களுக்கான சந்தை விலை தற்போது நாட்டில் இல்லை. அதனால் எந்த ஒரு வாகனம் சிறந்த தரத்துடன் இருக்கின்றதோ அந்த வாகனத்தின் உரிமையாளர் சொல்வதே விலையாக தற்போது காணப்படுகின்றது. முன்னர் இந்த பிரச்சனை இருக்கவில்லை. அல்டோ வாகனத்தை எடுத்துக்கொண்டால் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் பதினேழு அல்லது பதினெட்டு லட்சம் ரூபாவிற்கு இருந்தது. புதிய வாகனங்கள் ஒரு விலை, பழைய வாகனங்கள் ஒரு விலை என்ற அடிப்படையில் இருந்தது. இப்போது அந்த நிலைமை இல்லை. இப்போது பழைய தரமான சாதாரண கார் ஒன்று சுமார் முப்பத்தி ஐந்து லட்சமாக காணப்படுகின்றது. குறைந்தது முப்பது லட்சத்திற்கு அதிகமாகவே விற்பனை செய்யப்படுகின்றது. புதிய அல்டோ கார் ஒன்று ஐம்பது லட்சம் ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படும் பட்சத்தில் பழைய அல்டோ காரின் விலை அதே முப்பது லட்சம் ரூபாவில் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். புதிய வாகனங்களை வாங்கும் கனவு என்றுமே சாமானியருக்கு நிஜமாகாது என அவர் கூறுகின்றார். புதிய கார்களை இறக்குமதி செய்யும் போது பழைய கார்களின் விலை குறைவடையும் என எதிர்பார்ப்புடன் பழைய கார் ஒன்றை வாங்க எண்ணிய தனது எதிர்பார்ப்பு கேள்விக்குறியாகியுள்ளதாக பேராதனை பகுதியைச் சேர்ந்த எம் சிவா தெரிவித்திருக்கின்றார். நாங்கள் ஆட்டோ ஒன்றை வாங்குவதற்கு பதிலாக கார் ஒன்றை வாங்கும் எதிர்பார்ப்புடன் இருந்தோம். ஆட்டோ ஒன்று பன்னிரண்டு லட்சம் ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படும். ஜப்பான் அல்டோ கார் ஒன்று முப்பது லட்சம் ரூபாவிற்கு வந்தால் பழைய அல்டோ காரை இருபது லட்சம் ரூபாவிற்கு குறைவாக வாங்க எதிர்பார்த்திருந்தேன். இந்தியன் அல்டோ காராக இருந்தால் பதினைந்து லட்சம் ரூபாவிற்கு வாங்கலாம் என எதிர்பார்த்தேன். இந்த கனவை நிறைவேற்றும் பொறுப்பு வந்திருக்கும் அரசாங்கத்திடம்தான் இருக்கின்றது. கார் ஒன்றை வாங்க வேண்டும் என்று ரொம்பவே எதிர்பார்த்திருந்தேன். அந்த எதிர்பார்ப்பு இல்லாது போகும் விதமாகத்தான் இருக்கின்றது. கொண்டு வரப்போகின்ற புதிய கார் ஐம்பது லட்சத்தை தாண்டும் என சொல்கின்றார்கள். காரை வாங்குவது கேள்விக்குறியாகியுள்ளது என சிவா தெரிவித்துள்ளார். நாடு மீண்டும் பொருளாதார பின்னடைவுக்கு செல்லாத விதத்தில் படிப்படியாக வாகன இறக்குமதியை வழமை நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும் என இலங்கை மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க குறிப்பிடுகின்றார். அனைவரும் புதிய வாகனங்களை கொள்வனவு செய்ய விரும்புவார்கள். தமது வருமானத்திற்கு ஏற்ற விதத்தில் வாகனங்களை வாங்கக்கூடியவர்கள் வாகனங்களை வாங்குவார்கள். ஒரு பில்லியன் டாலருக்கு பதிலாக இரண்டு பில்லியன் டாலருக்கு வாகனங்களை இறக்குமதி செய்கின்றோம் என நினைத்தால் இறக்குமதிக்காக கேள்வி அதிகரித்து பணவீக்கம் அதிகரிக்கின்றது.
வாகன விலைகளும் பாரிய அளவில் அதிகரிக்கக்கூடும். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாம் அவதானித்தோம், வாகனம் இருந்தாலும் அதற்கு நிரப்புவதற்கு பெட்ரோல் இருக்கவில்லை. அதற்கு அனைவரும் வாகனங்களை வாங்க முயற்சித்தால் பொருளாதாரத்திற்கு பாரிய பாதிப்பு ஏற்படக்கூடும். அனைவருக்கும் வாகனம் அவசியம் என்பதை ஏற்றுக்கொள்கின்றேன். அதனால் படிப்படியாக வாகன இறக்குமதியை மேற்கொண்டு பாதிப்பில்லாத விதத்தில் இந்த செயல்பாட்டை முன்னெடுக்க வேண்டும் என இலங்கை மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவிக்கின்றார். இரண்டாம் நிலை வாகன சந்தையினால் ஏற்படுகின்ற பிரச்சினைகளை தவிர்த்து கொள்ளும் வகையில் முதல் கட்டமாக புதிய வாகனங்களின் விலை சற்று அதிகரித்து காணப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உள்ளூர் தொலைக்காட்சிக்கு வழங்கிய நேர்காணலில் தெரிவித்திருந்தார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நாங்கள் ஒன்று தசம் ஒன்பது ஐந்து பில்லியன் டாலர் பெறுமதியான வாகனங்களை இறக்குமதி செய்துள்ளோம். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு சுமார் ஒன்று தசம் நான்கு பில்லியன் டாலர் பெறுமதியான வாகனங்களை இறக்குமதி செய்துள்ளோம். நாங்கள் ஒன்று முதல் இரண்டு பில்லியன் டாலருக்கு இடைப்பட்ட விதத்திலேயே வாகனங்களை இறக்குமதி செய்துள்ளோம். இப்போது ஐந்து வருடங்களின் பின்னர் வாகனங்களை இறக்குமதி செய்யவுள்ளோம். வலுவான டாலர் கையிருப்பில் வைத்துக்கொண்டு நாங்கள் வாகன இறக்குமதியை செய்யவில்லை. பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு செல்வதற்காக வாகன சந்தையை திறக்க வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் இதனை செய்கின்றோம். அப்படியென்றால் எமது கையிருப்பில் உள்ள அந்நிய செலாவணிக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது. வாகனங்களினால் மீண்டும் வீழும் நிலை செல்லக்கூடாது. மிகவும் அவதானத்துடன் வாகன சந்தையை திறக்க வேண்டும். விலைகள் தொடர்பில் கவனம் செலுத்தும் போது டாலர் சுமார் நூற்று தொண்ணூறு ரூபாய் பெறுமதியில் இருந்த சந்தர்ப்பத்தில் கொண்டு வந்த வாகனங்களே தற்போது இருக்கின்றன. தற்போது டாலரின் பெறுமதி முன்னூறு ரூபாயை அண்மித்துள்ளது. அப்படியென்றால் சுமார் நாற்பது வீத டாலர் பெறுமதி அதிகரிப்பு காணப்படுகின்றது. அதே போன்று பதினெட்டு வீத வட்வரி உள்ளடங்குகின்றது. வாகன சந்தையில் இரண்டாம் நிலை சந்தையொன்று உள்ளது. இரண்டாம் நிலை சந்தையிலிருந்து பலர் லீசிங் முறையில் வாகனங்களை கொள்வனவு செய்திருக்கின்றார்கள். புதிய வாகனங்களும் இரண்டாம் நிலை வாகனங்களும் இடையில் ஒரே விலை வீதம் காணப்படும் பட்சத்தில் மீண்டும் ஒரு பிரச்சனை உருவாகும். அப்படியென்றால் புதிதாக இறக்குமதி செய்யப்படுகின்ற வாகனங்களை இரண்டாம் நிலை சந்தையை விட அதிக விலையில் வைக்க வேண்டும். இரண்டாம் நிலை வாகன சந்தை பிரச்சினைக்கு உள்ளாகுமாக இருந்தால் லீசிங் நிறுவனங்கள், வங்கிகள் உள்ளிட்ட அனைத்தும் பிரச்சினைக்கு உள்ளாகும். அதனால் முதல் கட்டமாக வாகனங்களின் விலையில் அதிகரிப்பு ஏற்படும். அதன் பின்னர் சந்தை நிலைமையை கருத்தில் கொண்டு அவதானம் செலுத்த முடியும். ஒரு வகையில் எச்சரிக்கையான தீர்மானம் இது. பல கோணங்களில் சிந்தித்தே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
இதேவேளை அரசாங்கம் முறையான அனுமதி வழங்க முன்னரே வாகனங்களை இறக்குமதி செய்ய சில தரப்புகள் முயற்சிப்பதாக சுங்க திணைக்களம் எச்சரித்துள்ளது. அதன் காரணமாக பெரும்பாலும் துபாய் மற்றும் ஜப்பான் நாடுகளில் இருந்து தருவிக்கப்படும் கொள்கலன்களை கடுமையான பரிசோதனைக்கு உட்படுத்துவதாக திணைக்களம் அறிவித்துள்ளது. அவ்வாறு வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படுவது கண்டறியப்பட்டால் குறித்த வாகனங்களை அரசுடைமையாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சுங்க திணைக்கள பேச்சாளர் சீவலி அருகொட எச்சரித்துள்ளார். எதிர்வரும் பிப்ரவரி முதலாம் தேதி தொடக்கம் வாகன இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்படும் என்று அரசாங்கம் அறிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதனிடையே இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் புதிய வாகனங்களின் விலை தற்போதைய பயன்படுத்தப்பட்ட வாகனங்களுடன் ஒப்பிடும்போது அதிகமாக இருக்கும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த அரசின் நாட்டின் நலன்மிக்க செயல்பாடான பொருளாதாரத்தை நிலைப்படுத்துதல் மற்றும் நிதி நிறுவனங்களை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டே இந்த நிலை நிலவும் என கூறியுள்ளார். பயன்படுத்தப்பட்ட வாகன விலைகளின் குறிப்பிடத்தக்க வீழ்ச்சி வங்கிகள் மற்றும் குத்தகை நிறுவனங்களில் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். இது நிதி நெருக்கடிக்கு வழிவகுக்கும் என்றும் ஜனாதிபதி எச்சரித்திருக்கின்றார். அத்துடன் அந்நிய செலாவணி இருப்புகளை திறம்பட நிர்வகிக்க இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வாகன இறக்குமதிக்கு ஒன்று தசம் இரண்டு பில்லியன் டாலர்களை ஒதுக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. மற்றொரு பொருளாதார நெருக்கடிகளை தூண்டக்கூடிய வெளிநாட்டு இருப்புகள் குறைவதை தடுக்க வாகன இறக்குமதிக்கான வரம்புகளை பராமரிப்பது முக்கியமானது. ஒழுங்குபடுத்தப்படாத இறக்குமதிகள் நமது வெளிநாட்டு டாலர் இருப்புகளை முழுவதுமாக குறைக்கக்கூடும். எதிர்வரும் பிப்ரவரி மாதம் அரசாங்கம் வாகன இறக்குமதியை மீண்டும் அனுமதிக்க உள்ளது. ஆனால் கடுமையான கட்டுப்பாடுகள் நடைமுறையில் இருக்கும் என சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் வாகன இறக்குமதிகள் மீண்டும் ஆரம்பிக்கும் போது வாகன விலை குறைவதற்கான வாய்ப்பு இருக்கலாம் என வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் கூறியிருக்கின்றார். வாகன இறக்குமதி மூன்று கட்டங்களின் கீழ் மீண்டும் ஆரம்பிக்கும் என்றும் கடைசி கட்டமே தனியார் வாகனங்களுக்கானது என்றும் தெரிவித்துள்ளார். தற்போதைய போட்டி விலையின் அடிப்படையில் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் உள்ளூர் சந்தைக்கு வரும்போது வாகன விலையில் குறைவு ஏற்படக்கூடும் என்று அமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இன்னும் நாட்டில் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொளியினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.